நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி சொன்ன மாதிரியே நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங்க. நம்ம வந்து பி போர்டு 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எதனாலனா 435 அப்படிங்கிற நம்பர் நமக்கு வருங்க. நீங்கள் தைரியமாக ப்ளே பண்ணுங்கன்னு தான் சொன்னோம். அதே மாதிரி தான் ஆடிருந்தாங்க. ஏன்னா நமக்கு ஏற்கனவே நமக்கு ஒரு நம்பர் இருக்குது, அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம 435 வர வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்த்தோம். அதே சேம் நம்பர் தான் நமக்கு 435 வந்திருக்கு. அதே மாதிரி தான் நமக்கு வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் நமக்கு 435 435 அந்த நம்பர் அப்படியே வந்துருங்க. நீங்கள் தைரியமாக ப்ளே பண்ணுங்கன்னு சொன்னோம். அதே மாதிரி ஆடிருந்தாங்க. அதே மாதிரி 1ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள், ஏன்னா நம்ம சொல்லியிருந்தோம் 3, அதாவது அக்ஷயா பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எப்போயுமே பெண்டிங் நம்பர் தான் ஆடுவாங்க, வேறு எதுவும் ஆட மாட்டாங்க நம்ம தெளிவாக சொன்னோம். அதே மாதிரி அக்ஷயாவில் பெண்டிங் நம்பர் தான் ஆடிருந்தாங்க. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 17 நாளாக இருந்த சி போர்டு வந்து நமக்கு பி போர்டு வந்து நமக்கு ஆடிருந்தாங்க. 1ஆம் நம்பர் வந்து ஆடிருந்தாங்க. 1ஆம் நம்பர் நமக்கு ரொம்ப நாள் பெண்டிங்கில் இருந்த நம்பர் தான் நமக்கு ஆடிருந்தாங்க. அதே மாதிரி நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 5ஆம் நம்பர் ரொம்ப நாள் பெண்டிங்கில் இருந்துச்சு, அதையும் நமக்கு ஆடிருந்தாங்க. சரிங்களா? அதனால தான் நமக்கு வந்து 15 அப்படிங்கிற நம்பர் நமக்கு வந்துருந்துச்சு. செம்மையான ஒரு வின்னிங் தான். நம்ம அதனால தான் பி போர்டில் 5ஆம் நம்பரும் அதே மாதிரி 1ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் ஆடிருந்தாங்க. ஒரு பக்காவான ஒரு வின்னிங்காக இருந்துச்சு. சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் அதே மாதிரி 7ஆம் நம்பர் அதே மாதிரி 0வும் தான். 0வும் நமக்கு 17 நாளாக பெண்டிங் நம்பர் தான். சரிங்களா? ஏன்னா இங்கே வந்து நமக்கு இந்த நம்பர் வந்து ரிசல்ட் வந்து தப்பாக ரிசல்ட் எழுதியிருக்காங்க 0ன்னு. ஆனால் கிடையாது. நமக்கு வந்து உண்மையான ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த இடத்துல வந்து 2ஆம் நம்பர் தான் வந்து உங்களுக்கு 5ஆம் நம்பர் 0 வராது. சரிங்களா? நமக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 17 நாளாக நமக்கு 0 பெண்டிங் நம்பர் தான் இருந்துச்சு. நமக்கு என்னென்ன பெண்டிங் நம்பர் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். 1ஆம் நம்பர் பெண்டிங் நம்பர் கொடுத்துருக்காங்க, 5ஆம் நம்பர் பெண்டிங் நம்பர் கொடுத்துருக்காங்க, அதே மாதிரி 0வும் பெண்டிங் நம்பர் தான் கொடுத்துருக்காங்க. மூணுமே நமக்கு பெண்டிங் நம்பர் தான். சரிங்களா? இங்கே வந்து நமக்கு 0ன்னு காமிச்சிருக்கோம், அந்த 0 இல்லை, அந்த இடத்துல வந்து வேறு நம்பர் வந்திருக்கும். சரிங்களா? மாற்றி அடிச்சிருக்காங்க, மாற்றி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அந்த மாதிரி நமக்கு பெண்டிங் நம்பர் பேஸ்ட்டாக தான் ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அக்ஷயா பொறுத்த வரைக்கும் அதுதான் ஆடிருக்காங்க, வேறு எதுவுமே இல்லை. எல்லாமே பெண்டிங் நம்பர் தான். இன்றைக்கி 5ஆம் நம்பரும் பெண்டிங் நம்பர் தான், அதே மாதிரி 1ஆம் நம்பரும் பெண்டிங் நம்பர் தான். 1ஆம் நம்பரும் பேசிக்காக எல்லா போர்டுமே பெண்டிங் நம்பராக தான் இருக்கும். அதை கணக்கு பண்ணி தான் இங்கேயும் வந்து நமக்கு இந்த நம்பர் தப்பு தான். சரிங்களா? எல்லா போர்டுமே பெண்டிங் நம்பராக தான் இருந்துச்சு நமக்கு. இன்றைக்கி 150 அப்படிங்கிற நம்பர் எல்லாமே பெண்டிங் நம்பர் தான். இதைத்தான் நம்ம எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் ஆடிருக்காங்க. செம்ம ஒரு வின்னிங்கு. அதில் நம்ம குறிப்பாக என்ன சொன்னோம்னா 5ஆம் நம்பர் பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் அதே மாதிரி பெண்டிங் நம்பர் பேஸ்ட்டாக 0வும் வரக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி சேம் நம்பர் ஆடிருக்காங்க. சரிங்களா? நம்ம எதுக்காக கொடுக்குறோம் அப்படின்னா ஒவ்வொரு கம்பெனிக்காரங்க என்ன மாதிரி மெத்தடில் ஆடுறாங்க, என்ன மாதிரி நம்பர்கள் ஆட போகிறாங்க அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்லி தான் கொடுக்குறோம். அதுதான் நமக்கு இங்கே சாத்தியமாகுது. ஏன்னா நம்ம கெஸ்ஸிங் பண்ணுறதை விட ரொம்ப புத்திசாலித்தனமான ஒரு ஐடியா என்னென்னா அந்த கம்பெனிக்காரங்க எப்படி ஆடுவாங்கங்கிறத நீங்கள் அப்சர்வ் பண்ணிக்கிட்டாலே உங்களால் ஈஸியாக வின்னிங் எடுக்க முடியும். அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஒருத்தவங்களுடைய கேரக்டர் புரிஞ்சுக்கிட்டாலே அவங்கள பற்றி தெரிஞ்சுக்க முடியும் இல்லை. அது மாதிரி தான் ஒவ்வொரு கம்பெனிக்காரங்க எப்படி ஆடுறாங்க, என்ன மாதிரி மெத்தடை ஃபாலோ பண்ணுறாங்க அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாலே நீங்கள் கெஸ்ஸிங் எடுக்க வேண்டியதில்லை. ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் கிடைக்குங்கிறத நம்ம தெளிவாக சொல்கிறோம். அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டாலே ஈஸியாக வின்னிங் எடுத்தலாம். வின் வின் கம்பெனி ஒரு மாதிரி ஆடுவாங்க, அக்ஷயா ஒரு மாதிரி ஆடுவாங்க, காருண்யா ஒரு மாதிரி ஆடுவாங்க, காருண்யா ப்ளஸ் ஒரு மாதிரி ஆடுவாங்க. அந்த மாதிரி நம்ம அதை என்ன கம்பெனி எப்படி வாழ போகிறாங்க அப்படிங்கிறத அப்சர்வேஷன் பண்ணாலே நமக்கு ஈஸியாக வின்னிங் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா?
அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் 22/7/2024 வின்வின் கம்பெனியுடைய 779வது குழுக்கள். இதில் நாளைக்கு என்னமா நம்பர்கள் ஆட போகிறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். சரிங்களா? ஏன்னா நாளைக்கு பொறுத்த வரைக்கும் நமக்கு டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ட்ரையல் நம்பரே 118 அப்படிங்கிற நம்பர் ட்ரையல் நம்பர் கொடுத்தாங்க. அது போக நமக்கு 779 அப்படிங்கிற நம்பர் நமக்கு ட்ரையல் நம்பராக இருக்குது. சரிங்களா? இது ரெண்டையும் நம்ம கணக்கில் வச்சுட்டு தான் நம்ம கொடுக்க போகிறோம். நாளைக்கு என்னமா நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்னமா நம்பர்களுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். சரிங்களா? உங்களுக்கு கணக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். 150 அப்படிங்கிற நம்பர் நம்ம இன்றைக்கி அடிச்சுக்கிறாங்க. இதில் நாளைக்கு என்னமா நம்பர்கள் வரக்கான வாய்ப்புகள் இருக்கா, டபுள்ஸ் வரக்கான வாய்ப்பு இருக்கா, இல்லை சிங்கிள் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறது நம்ம மேலோட்டமாக பார்க்கலாம். நம்ம ஆழமாகவே பார்த்தலாம். நாளைய பொறுத்த வரைக்கும் எனக்கு ஏ போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக 9 நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படின்னா என்ன கணக்குன்னா 955 அப்படிங்கிற நம்பர் நமக்கு மேட்ச் ஆகுது. அது மாதிரி நம்பர்கள் உங்களுக்கு கணக்கில் வருதாங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா ஏற்கனவே 954 954 நிறைய டைம் வந்துருச்சு. அதே மாதிரி 954, அதே மாதிரி 955 இந்த மாதிரிலாம் வந்திருக்கு நிறையா. இப்போ நம்ம நாளைக்கு என்ன எதிர்பார்க்குறோம், 955 அப்படின்னு எதிர்பார்க்குறோம். ஏன்னா ஏற்கனவே 755ன்னு வந்திருக்கு, அதே மாதிரி 355ன்னு வந்திருக்கு. இதெல்லாம் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நாளைக்கு 955 அப்படிங்கிற நம்பர் தான் வாய்ப்பு இருக்குது. மேலே வந்து நேற்று வந்து 5ஆம் நம்பர் கொடுத்தாங்க பி போர்டில், சி போர்டில். இன்றைக்கி வந்து பி போர்டில் 5ஆம் நம்பர் கொடுத்தாங்க. இன்றைக்கி வந்து 9ஆம் நம்பர் ஏ போர்டில் கொடுத்தாங்கன்னா 955ங்கிற அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிடலாம். சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா ஏ போர்டில் நாளைக்கு 9 நம்பருக்கான சான்ஸு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் அப்படிங்கிறேன். இல்லை அப்படின்னா உங்களுக்கு அதே மெத்தடை ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னா 355 அதை ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னா மறுபடியும் 3ஆம் நம்பரே கொடுத்துருவாங்க. 3ஆம் நம்பருக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஏன்னா 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்ன கணக்கில் வருது அப்படின்னா 1 5 3 அப்படிங்கிற நம்பர் கணக்கு வருது. 1 3 5 அப்படிங்கிற நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்குது. அந்த மாதிரி நம்பர்கள் உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். 1 3 5 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதையும் பேச வச்சு ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. 9 நம்பர் வச்சாங்கன்னா நமக்கு 395ன்னு வந்துடும், 355ன்னு வந்துடும். இல்லை அப்படின்னா உங்களுக்கு 955. ஏன்னா ஏற்கனவே 855ன்னு ஒரு நம்பர் இருக்குது இல்லையா, அதெல்லாம் நம்ம கால்குலேட் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக மேட்ச் ஆகும், சூப்பராக மேட்ச் ஆகும். சரிங்களா? அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு பேசிக்காக வரக்கூடிய நம்பர் திரும்ப 5ஆம் நம்பர் எனக்கு அதே நம்பர் தான் வருது. ஏன்னா 355 தான் நான் சொன்னேன், திரும்ப திரும்ப சொன்ன பாருங்க. வந்தால் உங்களுக்கு 355 அப்படிங்கிற நம்பர் வந்து நமக்கு எங்கே வரணும், ஏ போர்டில் 3ஆம் நம்பர் வச்சு அப்படி வரிசையாக 355ன்னு வரணும். இல்லை அப்படின்னா அதே 355 வந்து நமக்கு பி போர்டில் எதிர்பார்க்கலாம். திரும்ப 5ஆம் நம்பர் பி போர்டில் வைக்கிறது மூலியமாக நமக்கு 355 அப்படிங்கிற நம்பர் நமக்கு ரிட்டர்ன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அது மாதிரி தான் நிறைய அடிக்காங்க. அதே பேஸ் உங்களுக்கு நிறைய வந்துருங்க பாருங்கள். எல்லா பக்கமும் இந்த 355 தான் செம்மையாக இறக்கியிருக்காங்க. அதே மாதிரி தான் நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். 355க்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நிறைய நம்பர் அதான் இருக்குது. 355, 356, 357 நிறைய நம்பர் அதே தான். இந்த 3ஆம் நம்பர் பேஸ் பண்ணி நிறைய 351 நிறைய நம்பர் வந்திருக்கு. அதை பேஸ் பண்ணி தான் மறுபடியும் நம்ம 355 அப்படிங்கிற நம்பரை ரிட்டர்ன் கொடுக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் நம்ம கணக்கில் காமிக்குது. உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னா தாராளமாக எடுத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கக்கூடிய நம்பர் தான் நம்ம கொடுத்துருக்கோம். 3க்கு 5, 5க்கு 3ங்கிற நம்பர். அதே மாதிரி 5க்கு 5 திரும்ப ரிட்டர்ன் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு நம்பர் வந்துச்சு அப்படின்னா தொடர்ந்து வர வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சேம் டைம் நமக்கு வரக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், நமக்கு வந்து அந்த இடத்துல 3ஆம் நம்பர் வரணுங்க. 5ஆம் நம்பர் வரல என்ன பண்ணுவீங்க அப்படின்னா திரும்ப 1ஆம் நம்பர் வரணும். ஏன் 1ஆம் நம்பர் வரணும்னா 1ஆம் நம்பர் அங்கே வைக்கிறாங்கன்னா என்ன வரும் உங்களுக்கு 155. அதே சேம் டைம் நீங்கள் இருக்கு பார்த்தீங்க, அதே நம்பர் தான் நமக்கு வருது. அதே மாதிரி ஆடிடுவாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. 1 5 3, அதே மாதிரி உங்களுக்கு 1 5 3. சரிங்களா? 1 5 3 இங்கே இருந்தா அதே சேம் டைம் 153. ஏன்னா ஏற்கனவே நம்ம இப்படி கொடுத்த நம்பர் தானே வந்துச்சுங்க. அஞ்சாம் நம்பர் இந்த நம்பர் தான் நம்ம கொடுத்தோம். அதே நம்பர் தான் இங்கேயும் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி தான் ஆடுனாங்க. அதே சேம் நம்பர் தான் நம்ம கொடுக்குறோம். ஒன்றாம் நம்பர் வந்து நமக்கு பி போர்டில் வைக்கிறது மூலியமாக நமக்கு திரும்ப வந்து ஒன்றாம் நம்பர் கிடைக்கும். ஒன்றாம் நம்பர் கிடச்சுன்னா நமக்கு சேம் நம்பர் சேம் மெத்தேடு அதே ஃபாலோ பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக பி போர்டில் மேட்ச் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கிற மாதிரி இருக்குது. உங்களுக்கு கணக்கு வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துங்க. சரிங்களா? இப்போ நான் கொடுத்தாங்க இருக்கா நீங்கள் வைக்க வேண்டாம். உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதோ அதை அந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏ போர்டில் 9ஆம் நம்பருக்கான வாய்ப்புகளும் 3ஆம் நம்பருக்கான வாய்ப்புகளும் அதிகபட்சமாக வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பி போர்டில் 5ஆம் நம்பர் திரும்ப ரிட்டர்ன் கொடுக்கும். நேற்று 5ஆம் நம்பர் தான் கொடுத்தோம், அழகாக கொடுத்துருந்தாங்க. அதே சேம் டம் நம்பர் தான் நம்ம மறுபடியும் கொடுக்குறோம். நம்ம என்ன கணக்கு வச்சு கொடுத்தோம்னா திரும்ப இந்த 355 கொண்டாந்து கொடுத்துருவாங்க அப்படின்னு கணக்கு வச்சு தான் நம்ம நேற்று 5ஆம் நம்பர் கொடுத்தோம் வந்துருச்சு. மறுபடியும் அதே மாதிரி தான் மறுபடியும் 355க்கான வாய்ப்புகள் மறுபடியும் 5ஆம் நம்பர் இன்னொரு 5ஆம் நம்பர் வந்துச்சுனாக்கா கண்டிப்பாக 355ன்னு வந்துடும். ஏன்னா உங்களுக்கு தெரியும் எல்லா பக்கமும் அதே நம்பர் தான். 355ங்கிறது உங்களுக்கு நிறைய இருக்குது. இங்கே 1 2 இல்லை. சரிங்களா? அது மாதிரி மறுபடியும் மறுபடியும் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. சரிங்களா? அதனால தான் திரும்ப திரும்ப அதே நம்பர் நமக்கு வந்து டார்கெட் பண்ணுறோம். அதே நம்பர் வரக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். ஏன்னா ஒரு வாட்டி வந்தால் பரவாயில்ல, 3 வாட்டி வந்துருச்சு. இதோட நான் தான் 4வது வாட்டி வரப்போகுது. சரிங்களா? அப்படி வரக்கான வாய்ப்பு இருந்துட்டு இருக்குது. அதை கணக்கு பண்ணி 5ஆம் நம்பர் இல்லை 1ஆம் நம்பர் இந்த ரெண்டு நம்பருமே கொஞ்சம் பேசிக்காக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு வருது கணக்கு வருதுன்னா மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துங்க. அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டு நமக்கு சேம் டைம் நமக்கு நாளைக்கு வரக்கூடிய நம்பரில் 7ஆம் நம்பர் வருது. என்னங்க 7ஆம் நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னா நான் என்ன நினைக்கிறேன்னா நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே 7ஆம் நம்பர் வைக்கிறதுனால நமக்கு என்ன வருதுன்னா 0க்கு 7 அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. 0க்கு 7ங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். ஏன் வந்துச்சுன்னா அப்படின்னா 557 அப்படின்னு ஒரு 557 வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி மெத்தட் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. மறுபடியும் எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு எந்த பக்கம் சுற்றினாலும் நீங்கள் 5ஆம் நம்பர் பேஸாக வச்சு 55 பேஸாக வைக்காமல் வரவே வராது. எல்லா பக்கமும் 55 55ன்னு வரும். ஏன்னா இங்கே வந்து ஏ போர்டில் 5ஆம் நம்பர் வச்சுக்கோங்க, பி போர்டில் 5ஆம் நம்பர் வச்சுக்கோங்க, சி போர்டில். இப்போ நடுவில் வந்து நமக்கு வேறு நம்பர் வைக்காமல் 5ஆம் நம்பர் அதை தான் நான் கனெக்ட் பண்ணேன். நான் என்ன நினச்சேன்னா இந்த பக்கம், அதாவது இந்த பக்கமும் ஒரு 5ஆம் நம்பர், இந்த பக்கமும் ஒரு 5ஆம் நம்பர். சரிங்களா? ஏ போர்டில் ஒரு 5ஆம் நம்பர், சி போர்டில் ஒரு 5ஆம் நம்பர் வச்சுட்டாங்க அப்படின்னா அடுத்தது பி போர்டில் ஒரு 5ஆம் நம்பர் வச்சுட்டாங்கன்னா உங்களுக்கு 555 எப்படி சுற்றினாலும் உங்களுக்கு அந்த நம்பர் தான் வரும். அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளாம் என்ன சொன்னால் கண்டிப்பாக சி போர்டில் ஏ போர்டில் அல்லது 5ஆம் நம்பர் வந்துச்சுன்னா அதே சேம் டைம் அடுத்த ட்ராவில் பி போர்டில் 5ஆம் நம்பர் வந்து இதெல்லாம் வந்து ஒரு கால்குலேஷன் கணக்கு தான். நம்ம முன்கூட்டியாக கணிச்சு வச்சிடுறது. இந்த மாதிரி டபுள் 5ஆம் நம்பர் வருது அப்படின்னா அதுவும் குறிப்பாக ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் 5ஆம் நம்பரோ இல்லை வேறு நம்பர் வருதுன்னா அதே சேம் நம்பர் அடுத்த நாள் பி போர்டில் கீழே வருங்கிற ஒரு கணிப்பு தான், வேறு ஒன்றுமே இல்லை. அதுதான் ஆடினாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 2ஆம் நம்பர் வைக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், அதே மாதிரி சி போர்டில் 2ஆம் நம்பர் வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. திரும்ப அதே மாதிரி 2 நம்பர் வச்சுட்டாங்கன்னா அடுத்த நாள் நீங்கள் கண்டினியூ ஒன்றுமே பார்க்க வேணாம், பி போர்டில் கட்டாயமாக 2ஆம் நம்பர் வச்சு விட்ருங்க. ஏன்னா அப்படி ஆடும் போது தான் உங்களுக்கு ஒரு பெரிய பெனிஃபிட்டான நம்பர் கிடைக்கும். சரிங்களா? அது எப்போயுமே அப்படி தான் ஆடுவாங்க. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுத்துருக்கோம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக மேட்ச் ஆகும் அப்படிங்கிற கணக்கில் தான் கொடுத்தோம். அதே மாதிரி தான் ஆடிக்காங்க. சரிங்களா? செமையாக ஒரு வினிங். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் சி போர்டு 7ஆம் நம்பருக்கான சான்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. உங்களுக்கு கணக்கு வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். 7ஆம் நம்பர் தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் மேட்ச் ஆகணும். அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு 6ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஏன் 6ஆம் நம்பர் வருதுங்கன்னா 0க்கு 6 0க்கு 7ங்கிறது எப்பயுமே எவர் கிரீன் நம்பர், அதில் மாற்றமே இல்லை. அது மாதிரி வருதான்னு பாருங்கள், வந்த இடத்துங்க. ஏன்னா 0க்கு 2ன்னு வரும், 0க்கு 1ன்னு வரும். இது ரெண்டுமே வந்து எவர் கிரீன் நம்பர் எப்பயுமே. இந்த ஆட்டமும் சரி. மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்கள் 0க்கு 0க்கு 7ன்னு வந்திருக்கா.
அதே சேம் நம்பர் பாருங்கள், 0க்கு 1ன்னு வந்திருக்கு பாருங்கள். சரிங்களா? இப்போ இந்த ரெண்டு நம்பர் வந்துருச்சு அப்படின்னா அதே சேம் நம்பர் தான் வரும், வேறு எதுவும் மாறி வராது. இங்கே பாருங்கள், 7க்கு 0ன்னு வந்திருக்கு. சரிங்க? அதே மாதிரி 0க்கு 1ன்னு வந்துருச்சு. இந்த ரெண்டு நம்பரும் எப்பயுமே மாறாது, வந்துகிட்டே தான் இருக்கும். அது மாதிரி தான் வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? நாளைய பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன நினைக்கிறோம், 957 வரணும், இல்லை 316 அப்படிங்கிற நம்பர் வரணும். அது போக 8ஆம் நம்பர் ப்ளஸ் மைனஸ் கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது, மேட்ச் ஆகுதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். நாளைய பொறுத்த வரைக்கும் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் கொடுக்கணும். நாளைக்கு 9 நம்பருக்கான வாய்ப்பு, 5 நம்பருக்கான வாய்ப்பு, 7 நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி 1ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது, மேட்ச் ஆகுது அப்படின்னா எடுத்து ப்ளே பண்ண பாருங்கள். இந்த ஆல் போர்டில் 4 நம்பருமே செமையாக வந்து விழுகும். ட்ரை பண்ணி பாருங்கள்.